அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹும்ம அல்லிம்னா மா யன்ஃபஉனா வன்ஃபஅனா பிமா அல்லம்தனா வஸித்னா இல்மன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய தஃப்சீர் வகுப்பிலே தொடர்ச்சியாக நாம் சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் சென்ற வகுப்பிலே இருநூற்றி பத்தொன்பதாவது வசனம் மதுபானம் சூதாட்டம் பற்றி பேசக்கூடிய அந்த வசனத்தை நாம் விரிவாக பார்த்திருந்தோம். அதனுடைய தொடராக இன்றைய வகுப்பிலே இருநூற்றி இருபதாவது வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஃபித் துன்யா வல் ஆஹிரா வயஸ்அலூனக அனில் யதாமா குல் இஸ்லாஹுல் லஹும் கைர் வஇன் துகாலிதூஹும் ஃபஇஹ்வானுக்கும் வல்லாஹு யஅலமுல் முஃப்ஸித மினல் முஸ்லிஹ் வலவ் ஷா அல்லாஹு லஅஅனதகும் இன்னல்லாஹ அஸீஸுன் ஹகீம். ஃபித் துன்யா வல் ஆஹிரா, இம்மையிலும் மறுமையிலும் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை ஆரம்பிக்கிறார். சில தஃப்சீர் ஆசிரியர்கள் இந்த பகுதி முன்னால் உள்ள வசனத்தோடு தொடர்படுவதாக குறிப்பிடுகிறார்கள். அதாவது முன்னால் உள்ள வசனத்தில் இறுதியிலே அல்லாஹ் சொல்கிறான், கதாலிக யுபையினுல்லாஹு லக்குமுல் ஆயாத்தி லஅல்லக்கும் தத்தஃபக்கரூன். அவ்வாறே அல்லாஹு தஆலா நீங்கள் சிந்திப்பதற்காக வேண்டி அவனுடைய வசனங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான் என்று சொல்கிறான். அவ்வாறே, அதாவது முன்னால் மதுபானம், சூதாட்டம், என்ன வழிகளில் எவற்றை செலவு செய்ய வேண்டும் என்பன போன்ற சட்டங்களை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், கதாலிக்க அவ்வாறே யுபையினுல்லாஹு லக்குமுல் ஆயாத், அல்லாஹு தஆலா அவனுடைய வசனங்களை தெளிவுபடுத்துகிறான், லஅல்லக்கும் தத்தஃபக்கரூன், நீங்கள் சிந்திப்பதற்காக. ஃபித்துன்யா வல் ஆஹிரா, இம்மையிலும் மறுமையிலும் உள்ள நிலைகளை அதனுடைய பாக்கியங்களை நீங்கள் சிந்திப்பதற்காக. இப்போ இந்த வசனத்தில் ஃபித்துன்யா வல் ஆஹிரா என்றால் லஅல்லக்கும் தத்தஃபக்கரூன ஃபித்துன்யா வல் ஆஹிரா, இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் சிந்திப்பதற்காக. இம்மையில் உள்ள நன்மைகள், மறுமையில் உள்ள நன்மைகள், இந்த சட்டங்களை பின்பற்றுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள், பாக்கியங்கள் என்பவற்றை சிந்திப்பதற்காக வேண்டி என்று தெளிவுபடுத்துகிறார்கள். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வயஸ் அலூனக அனில் யத்தாமா, நபியே உம்மிடம் யத்தீம்களை பற்றி, யத்தீமுக்கு பன்மை யத்தாமா அல்லது ஐத்தாம் என்பதாகும். எத்தீம்களை பற்றி, அனாதை குழந்தைகளை பற்றி நபியே உம்மிடம் அவர்கள் கேட்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த சூறாவிலே நாம் தொடர்ச்சியாக இருநூற்றி பதினேழாவது வசனத்திலும் எஸ் அலூனகானி ஷஹரில் ஹராம், அதே போல் இருநூற்றி பத்தொன்பதாவது வசனத்தில் எஸ் அலூனகானில் ஹம்ரி வல் மைசிர், நபி அவர்கள் உன்னிடம் அஷ்ஷஹருல் ஹராம் புனித மாதம் பற்றி கேட்கிறார்கள், நபி உம்மிடம் மதுபானம் சூதாட்டம் பற்றி கேட்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு வருகிற அல்லாஹ் இந்த இடத்திலும் வயஸ் அலூனகானில் யத்தாமா, யத்தாமாக்களை பற்றி, ஐத்தாம்களை பற்றி நபியை உம்மிடம் அவர்கள் கேட்கிறார்கள். இதிலே ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல சஹாபாக்கள் மார்க்க சட்டங்களை அறிந்து கொள்வதில் காட்டிய ஆர்வம் நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. உண்மையிலேயே தெரியாத விஷயங்களை தெரிந்தவர்களிடம் நாம் கேட்க வேண்டும். சஹாபாக்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருந்த போது மார்க்க விஷயங்கள் எதுவானாலும் அல்லாஹுடைய தூதரிடத்தில் வந்து அவர்கள் கேட்டு தெளிவை பெற்றுக்கொள்வார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுகிறான். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அஹ்லு திக்ரிடம், அஹ்லு திக்ர் என்றால் அஹ்லுல் இல்ம், கல்வி உடையவர்களிடம், உலமாக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். அந்த அடிப்படையில் உண்மையிலேயே நமக்கு தெரியாத மார்க்க விஷயங்களை தெரிந்தவர்களிடம் நாம் கேட்டுக்கொள்வதில் ஆர்வம் காட்ட வேண்டும். பொதுவாக இன்று கேள்வி கேட்பது எதற்காக என்று கேட்டால், மற்றவர்களுடைய நிலைகளை அறிவதற்காகவும் உலமாக்களை மட்டம் தட்டுவதற்காகவும் அவர்களை பரீட்சித்து பார்ப்பதற்காகவும் அதிகமானவர்கள் கேள்வி கேட்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி இல்லாமல் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் கேள்வி கேட்பது நமக்கு தேவையானதாக இருக்க வேண்டும். நமக்கு தேவையானதாக இருப்பதை நாம் உலமாக்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இது சஹாபாக்களிடத்தில் காணப்பட்ட ஒரு சிறந்த பண்பு என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக அல்லாஹு தஆலா அவர்கள் யத்தீம்களை பற்றி அல்லாஹுடைய தூதரிடம் கேட்டதை அல்லாஹ் இங்கே பதிவு செய்து அதற்கான பதிலை அல்லாஹ்வே சொல்ல வைக்கிறான். குல் இஸ்லாஹுல்லஹும் ஹைர், அவர்களுடைய விஷயத்தில் அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், அதுதான் சிறந்தது என்று சொல்கிறான். இஸ்லாஹுல்லஹும் ஹைர், அவர்களுக்கு அனாதை குழந்தைகளுக்கு சீர்திருத்தங்களை செய்வது. இங்கே பொருளாதாரம் தொடர்பாகவே கேட்கப்படுகிறது. அனாதை குழந்தைகளுடைய பொருளாதாரத்தை நாம் எவ்வாறு கையாள வேண்டும் என்பது தொடர்பாக கேட்கப்பட்ட போது, அவர்களுடைய பொருளாதாரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், அவர்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு நல்லது செய்ய வேண்டும், அவர்களுடைய பொருளாதாரத்தை சீர் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு விளங்கப்படுத்துகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் ஒரு சமூக மேம்பாட்டை வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாகும். அதாவது வெறுமனே சுயநலம் பிடித்த மனிதர்களை உருவாக்குவது இஸ்லாத்தினுடைய நோக்கம் கிடையாது. சமூக அக்கறையுள்ள, சமூக பொறுப்புணர்வுள்ள மனிதர்களை உருவாக்குவதுதான் அல் குர்ஆனுடைய நோக்கமாக இருக்கிறது, இஸ்லாத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தஅவாவில் ஈடுபடுகிற நாம், குழந்தைகளை வளர்க்கிற நாம், நிச்சயமாக இந்த பின்னணியோடு நம்முடைய குழந்தைகளை வளர்க்க வேண்டும். நான் உண்டு என்னுடைய பாடுண்டு என்று சுயநல போக்கோடு வாழ்ந்துவிடக்கூடாது. அதனால்தான் அல்லாஹு தஆலா இங்கே அனாதை குழந்தைகள் என்பவர்கள் சமூகத்தில் ஒரு கோணத்தில் பெரும்பாலும் நலிவுற்றவர்களாக இருக்கிறவர்கள். அனாதை என்று சொன்னால் ஏற்கனவேயும் நாம் குறிப்பிட்டிருக்கிறோம், தந்தையை இழந்திருக்கிற பருவ வயதை அடையாத பிள்ளைகள் எல்லோரும் அனாதைகள் என்று அழைக்கப்படுவார்கள், எத்தீம் என்று அழைக்கப்படுவார்கள். தந்தை இல்லாமல் இருக்க வேண்டும், மௌத்தாக இருக்க வேண்டும். இப்போ தந்தை உயிரோடு இருக்கிறார், தாயை தலாக் சொல்லிவிட்டார், அவருடைய மனைவியை தலாக் சொல்கிறார், அந்த குழந்தையின் தாயை தலாக் சொல்லிவிட்டார் என்றால் அந்த பெண்ணோடு தந்தை இல்லை என்பதற்காக அந்த பெண்ணிடம் வாழக்கூடிய குழந்தை அனாதை குழந்தை என்று அழைக்கப்படுவதில்லை. இப்போ அனாதை குழந்தை என்று சொன்னால், யத்தீம் என்று சொன்னால், சிறு வயதில் தந்தை மூத்தாகி இருக்க வேண்டும். குழந்தையினுடைய பருவ வயதை அடைவதற்கு முன்னால் உள்ள வயதில் தந்தை மூத்தாகி இருந்தால் அந்த குழந்தைகள் தான் அனாதை குழந்தைகளாகும். தந்தை உயிரோடு இருந்து தாய் வஃபாத்தானாலும் அவரை யத்தீம் என்று அழைப்பதில்லை. தந்தை வஃபாத்தாக வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வாறு தந்தையை இழந்து நிற்கக்கூடிய பிள்ளைகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அரவணைப்பு தேவைப்படும், அவர்களுக்கு சரியான பராமரிப்பு தேவைப்படும். எனவேதான் இஸ்லாம் அனாதை குழந்தைகளை பொறுப்பெடுப்பதை, அவர்களை பராமரிப்பதை, அவர்களுக்கு உதவி செய்வதை மிக உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், தன்னுடைய ரெண்டு இந்த விரல்களை இவ்வாறு இணைத்து காட்டி சொன்னார்கள், அன வகாஃபிலுல் யத்தீமி ஃபில் ஜன்னதி ஹக்கதா, நானும் அனாதை குழந்தைகளை பராமரிக்கிறவர்களும் சுவர்க்கத்தில் இவ்வாறு நெருக்கமாக இருப்போம் என்று சொன்னார்கள். எனவே நாமும் அனாதை குழந்தைகளுடைய விஷயத்தில் அக்கறையோடு இருக்க வேண்டும். இது ஒன்று.
அதனால் அனாதை குழந்தைகளை நாம் அவர்களுடைய தாயோடு அவர்கள் இருக்கிற போது அவர்களுக்கு உதவி செய்து பராமரிக்கலாம். அல்லது நம்மிடத்தில் அனாதை குழந்தைகள் இருக்குமாக இருந்தால் அவர்களுடைய கல்வி, சுகாதாரம், உணவு போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதோடு அவர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய தந்தையிடமிருந்து கிடைத்த வராசத் என்கிற அனந்தர சொத்து அல்லது அவர்களுக்கு அன்பளிப்பாக கிடைத்த பொருளாதாரங்களை சரியான முறையில் நாம் பராமரிக்க வேண்டும், பேண வேண்டும். அல்லாஹு தஆலா சூரத்து நிசாவிலே சொல்லுகிற போது, இன்னல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதாமா துல்மன் இன்னமா யஅகுலூன ஃபீ புதூனிஹிம் நாரா. யார் அனாதை குழந்தைகளுடைய சொத்துக்களை அநியாயமாக சாப்பிடுகிறாரோ அவர் தன்னுடைய வயிற்றில் சாப்பிடுவது நரக நெருப்பே என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அனாதை குழந்தைகளுக்கென்று கிடைக்கிற பொருளாதாரம் சரியான முறையில் கையாளப்பட வேண்டும். பொதுவாகவே பொருளாதாரம் என்று வருகிற போது சரியாக கையாளப்பட வேண்டும். குறிப்பாக அனாதை குழந்தைகளுடைய பொருளாதாரத்தை அந்த பிள்ளைகளை பராமரிக்கிறவர்கள் மிக கவனமாக கையாள வேண்டிய தேவை இருக்கிறது. இன்று சமூக பணிகளிலே ஈடுபடக்கூடிய நிறுவனங்கள் அனாதை குழந்தைகளுக்காக நிதி சேர்ப்பதை நாம் பார்க்கிறோம். சில இடங்களிலே யத்தீம் கானா என்று அனாதை குழந்தைகளை பராமரிப்பதற்கான ஸ்கூல்கள் அல்லது சென்டர்கள் வைத்திருப்பதை பார்க்கிறோம். அல்லது சில அமைப்புகள் அவர்களுடைய குழந்தைகளை அவர்களுடைய தாயிடத்தில் வைத்து அவர்களுக்காக உதவி செய்வதை நாம் பார்க்கிறோம். இதற்காக கலெக்ஷன் பண்ணுவார்கள். அந்த குழந்தைகளுடைய பேரிலே கலெக்ஷன் செய்வார்கள். இந்த கலெக்ஷனிலே நாம் மிக கவனமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த குழந்தைகளுக்கென்று கலெக்ஷன் செய்யப்படக்கூடிய பணங்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுமாக இருந்தால், அந்த பணங்கள் வீண் விரயம் செய்யப்படுமாக இருந்தால், தவறான வழிகளில் பயன்படுத்தப்படுமாக இருந்தால், அவ்வாறு பயன்படுத்துகிறவர்கள் தங்களை நரகத்திற்கு தயார்படுத்துகிறார்கள். அந்த குழந்தைகளின் பொருளாதாரத்திலிருந்து இவர்கள் சாப்பிட்டு விட்டால் தங்களுடைய வயிற்றில் நரக நெருப்பை அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன் துஹாலிதூஹும் ஃபஇஹ்வானுக்கும். அவர்களுடைய பொருளாதாரத்தை உங்களோடு நீங்கள் சேர்த்து, உங்களுடைய பொருளாதாரத்தோடு சேர்த்து பின் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுகிறீர்கள் என்றால் அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள். இந்த அனாதை குழந்தைகள் உங்களுடைய சகோதரர்கள். எப்படி உங்களுடைய சகோதரர்களுக்கு நீங்கள் அநீதி இழைக்க மாட்டீர்களோ, அநீதி இழைக்க கூடாதோ, அதே போல தான் அவர்களுடைய பொருளாதாரத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தோடு சேர்த்து பயன்படுத்தக்கூடிய நீங்கள் அதை அநியாயமாக எடுத்துவிடக்கூடாது என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி காட்டுகிறார். அப்போ பிள்ளைகள், அனாதை குழந்தைகளுடைய பொருளாதாரத்தை வைத்திருக்கிற ஒருவர், அது அந்த குழந்தையினுடைய பாதுகாவலர்களாக இருக்கலாம், அல்லது சமூகத்தில் உள்ள முக்கியமானவர்களாக இருக்கலாம். அவர்கள் அந்த குழந்தைகளின் பொருளாதாரத்தை இன்வெஸ்ட் பண்ணினால் அதை சரியான முறையிலே கணக்கு பார்த்து அவர்களுக்கு சேர வேண்டியதை சேர்க்க வேண்டும். அவர்களுடைய கேபிட்டலை, அவர்களுடைய முதலீட்டையும் சரியான முறையிலே கவனிக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு யஅலமு அல் முஃப்சித மினல் முஸ்லிஹ். இதிலே யார் முஃப்சித் யார் முஸ்லிஹ் என்பதை அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முஃப்சித் என்றால் குழப்பம் பண்ணுகிறவன், ஃபசாது பண்ணுகிறவன். முஸ்லிஹ் என்றால் சீர்திருத்தம் செய்கிறவன், நல்லது செய்கிறவன். யார் குழப்பம் பண்ணுகிறான், யார் கெடுதியை உண்டு பண்ணுகிறான், யார் மோசமாக நடக்கிறான் என்பதை அல்லாஹ் அறிகிறான். அதே போல யார் நல்ல முறையில் நடக்கிறான், சீர்திருத்தம் செய்கிறான் என்பதையும் அல்லாஹ் அறிகிறான் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். இந்த இடத்தில் நாடப்படுவது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அனாதை குழந்தைகளுடைய பொருளாதார விஷயத்தில், அவர்களுடைய பராமரிப்பு விஷயத்தில் யார் முஃப்சிதாக இருக்கிறார், யார் முஸ்லிஹாக இருக்கிறார் என்பதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சுட்டிக்காட்டி, அவர்களுடைய பொருளாதார விஷயத்தில், அவர்களுடைய பராமரிப்பு விஷயத்தில் நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இங்கே சுட்டிக்காட்டுகிறார். அதே நேரத்தில் வல்லாஹு யஅலமு அல் முஃப்சித மினல் முஸ்லிஹ் என்கிற வசனம் இதற்கு மட்டும் உரியதல்ல. அனாதை குழந்தைகளுக்குரிய பொருளாதாரத்தோடு பராமரிப்போடு தொடர்பானது மட்டுமல்ல, மாறாக முழு வாழ்க்கையிலும் முஃப்சித் முஸ்லிஹ் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். யார் சரியாக செய்கிறான், யார் குழப்பம் பண்ணுகிறான் என்பதை அல்லாஹ் அறிந்து கொண்டுதான் இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சொல்கிறான் என்று தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த வகையிலே உண்மையிலேயே இந்த உலகத்தில் நாம் முஸ்லிஹாகவே இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் நம்மால் ஃபசாத் உண்டாகிவிடக்கூடாது. மிக கவனமாக இருக்க வேண்டும். அதாவது குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுவது, அல்லது சமுதாயத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுவது, ஒரு ஜமாஅத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுவது, ஒரு சின்ன டீமாக ஒர்க் பண்ணும்போது அதிலே ஃபசாதை உண்டு பண்ணுவது என்கிற மனநிலையோடு இருப்பவன் நிச்சயமாக ஒரு முஃமினாக இருக்க முடியாது. இந்த மனநிலை இருக்கிறது நிறைய பேருக்கு. நல்லது நடப்பதை ஜீரணிக்காமல் சீர்குலைப்பதற்காக வேண்டியே சிந்தித்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். இவர்களிடத்தில் நீங்கள் சீர்கேடுகளை உண்டு பண்ணாதீர்கள் என்று சொன்னால் அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் செய்வது சீர்திருத்தம் தான் என்று. சூரத்துல் பக்ராவினுடைய ஆரம்பத்தில் நம்ம பார்த்தோம் அதை. முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது அவர்களிடத்திலே அல்லாஹ் சொன்னான், வைதா கீல லஹும் லா துஃப்சிது ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் ஃபசாதை செய்யாதீர்கள், குழப்பம் பண்ணாதீர்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால், காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன், நாங்கள் சீர்திருத்தம் செய்கிறவர்கள் தான் என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ முனாஃபிக்குகள் சீர்கெடுப்பார்கள். ஒரு செட்டப்பில் இப்போ ஒரு மஸ்ஜித் இருக்கும், அந்த மஸ்ஜிதிலே போய் உட்கார்ந்து கொள்வது, ஒரு நிர்வாகியாக அவரும் போய் சேர்ந்து கொள்வது, இருக்கிறவர்களையெல்லாம் ஏதோ ஒரு முறையில் டோர்ச்சர் பண்ணி கொண்டே இருப்பது, குறை பிடிப்பது, சொல்லுகிற கருத்துக்களுக்கு நெகட்டிவாக பேசுவது, வெளியில் வந்து விமர்சனம் செய்வது, இருக்கிறவர்கள் மீது அவதூறு சொல்வது, இப்படியாக நடந்து கொண்டே இருப்பார். நான் கேட்டால் சொல்லுவார், நான் ஜமாத்தை பாதுகாக்க வேண்டும், மஸ்ஜிதை பாதுகாக்க வேண்டும் என்று. உண்மையிலே இவருடைய இன்டென்ஷன் என்ன, இவருடைய நீயத் என்ன என்பதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது, இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து, என்னால் முடியுமானவரை நான் சீர்திருத்தத்தையே விரும்புகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ஒரு நபிமார்களுடைய வழியில் வரக்கூடிய தாயிகள் முஸ்லீம்கள் சீர்திருத்தம் செய்கிறவர்களாக, நல்லதை உண்டாக்குகிறவர்களாக இருக்க வேண்டுமே தவிர நம்மால் குடும்பத்திலோ ஜமாத்திலோ சமுதாயத்திலோ ஃபசாதுகள் வந்து விடாமல் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உண்மையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இந்த ஃபசாது பண்ணுகிற வேலையில் ஈடுபட்டவர்கள், அதாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு டோர்ச்சர் கொடுப்பது, சஹாபாக்களை டேமேஜ் பண்ணுவது, அவர்களுக்கிடையில் குழப்பத்தை உண்டு பண்ணி அவர்களிடத்தில் சண்டைகளை மூட்டி விடுவதற்கு முயற்சி செய்வது, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூக்கத்தையும் சஹாபாக்களுடைய தூக்கத்தையும் கெடுப்பதற்கு காரணமாக இருந்ததெல்லாம் யார் என்று பார்த்தால் முனாஃபிக்குகள் தான். அப்போ நம்ம யோசிக்க வேண்டும், நான் ஒரு நிறுவனத்தில் இருந்து கொண்டு அங்குள்ளவர்களை நிர்வாகம் செய்ய முடியாமல் நான் வேலை செய்கிறேன் என்றால், அந்த நிர்வாகம் செய்ய முடியாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கொண்டு டோர்ச்சர் பண்ணி கொண்டு இருக்கிறேன் என்றால் நான் யார்? நான் உண்மையிலே ஒரு சீர்திருத்தவாதியா, ஒரு முஃப்சிதா? என்னை நிச்சயமாக அல்லாஹ் அறிவான். வெளியில் நம்ம எப்படியும் நடிக்கலாம், ஆனால் நம்முடைய உள்ளங்களை மிக நுணுக்கமாக அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு பொலிசி நமக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு கட்டத்திலும் என்னால் யாருக்கும் ஃபசாது வரக்கூடாது. அது அனாதை குழந்தைகளுடைய பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது பொது சொத்துக்களாக இருக்கலாம், வேறு இப்போ சமூக பணிகளிலே ஈடுபடுகிறவர்கள் ஒரு ஒரு ட்ரை ரேஷன் கொடுப்பதற்காக, அல்லது ஒரு ரமலானிலே ஒரு கிட் கொடுப்பதற்காக, அல்லது ஃப்ளட்டிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரிலீஃப் கொடுப்பதற்காக, அல்லது ஏழைகளுக்கு உதவி செய்வதற்காக என்று கலெக்ஷன் பண்ணினால் அந்த பொருளாதாரத்தில் நம்மால் ஃபசாது வந்துவிடக்கூடாது. அதுபோல நம்முடைய ஜமாத்தில், நம்முடைய நிர்வாகத்தில் என்னால் எந்த ஃபசாதும் வந்துவிடக்கூடாது, வராது என்கிற ஒரு கொள்கையோடு வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபிக் செய்ய வேண்டும். நம்மால் முடியுமானவரை எல்லா நிலைகளிலும் நல்லதை நினைக்கிறவர்களாகவே நாம் இருக்க வேண்டும். நல்லதை நினைத்தால் உடனே ஒரு நன்மை நமக்கு எழுதப்படுகிறது.
நல்லதை நினைத்தாலே ஒரு நன்மை. எனவே நல்லதைத்தான் நினைக்க வேண்டும். நமக்கு தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், நம்ம செய்யக்கூடிய ஏனைய இபாதத்துகள், நம்முடைய அகீதா எல்லாமே நம்முடைய உள்ளத்தை பண்படுத்தி நல்லதை நினைக்கிற ஒருவராக நம்மை மாற்ற வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு தொல்லை கொடுக்கிற, மற்றவர்களை குழப்புகிற ஒருவராக நாம் இருந்துவிடக்கூடாது என்கிற ஒரு கொள்கையோடு நாம் வாழ்ந்து மூத்தாக நியத்து வைக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபிக் செய்ய வேண்டும். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், வலவ் ஷா அல்லாஹு லஅனதக்கும், அல்லாஹ் நாடி இருந்தால் உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி இருப்பான். இப்போ பொதுவாக அல்லாஹுடைய சுன்னத் என்னவென்றால் அவனுடைய அடியார்களுக்கு இலகுவை நாடுவதுதான். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர் வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். உங்களுக்கு அல்லாஹ் இலகுவே விரும்புகிறான், அல்லாஹ் உங்களுக்கு கஷ்டத்தை விரும்புவதில்லை. வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ், இந்த மார்க்கத்தில் உங்களை சங்கடப்படுத்தக்கூடிய ஒன்றையும் அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை என்று சொல்கிறான். எனவே அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்கள் மீது அன்பும் இரக்கமும் கருணையும் உள்ளவனாக இருக்கிறான் என்றால் அவன் அவர்கள் மீது இலகுவையே நாடுகிறான், அவர்களுக்கு இலகுவையே நாடுகிறான் என்பது அதனுடைய அர்த்தமாகும். அதை அல்லாஹ் இங்கே சொல்லிவிட்டு இன்னல்லாஹ அசீசுன் ஹக்கீம், நிச்சயமாக அல்லாஹ் அசீஸாக, அசீஸ் என்றால் அல் காலிப் அல்லதி லா யக்லிபுஹு அஹத், அதாவது அல்லாஹ் தான் மிகைக்கக்கூடியவன், அல்லாஹ்வை மிகைப்பதற்கு யாரும் இல்லை. அல்லாஹு தஆலா மிகைக்கக்கூடியவனாக இருக்கிறார். எனவே நீங்கள் அல்லாஹுடைய சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை நீங்கள் ஓவர்டேக் பண்ண முடியாது. நிச்சயமாக அல்லாஹுடைய பிடி கடுமையானது. அதே போல் அல்லாஹுடைய சட்டங்கள் எல்லாம் நுணுக்கமானவை. ஏனென்றால் அவன் ஹக்கீமாக இருக்கிறான் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி இந்த வசனத்தை முடிக்கிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் சொல்லக்கூடிய முறையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள நாம் ஒவ்வொருவரும் முயற்சிய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.